நம்ம பெண்ணகரத்திலே கம்மியான ரேட்டுக்கு அன்லிமிடெட் பிரியாணி செல் பண்ற ஒரு கடை ஒன்று சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Pennagaram பிடி ஆபீஸ் போற வழியில தான் இருக்கு. கடையோட நேம் பாத்தீங்கன்னா சரவணா சிக்கன் சென்டர் பிரியாணி பாத்தீங்கன்னா போர்டு போட்டிருப்பாங்க. இவங்க கடைக்கு எவ்வளவு கூட்டம் வந்தாலும் சரி வெயிட் பண்ணி வாங்கி சாப்பிட்டு போவாங்களாமா. ஏன்னா இவங்க கிட்ட மட்டும் தான் ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிடெட் குஸ்காவும் நூறு ரூபாய்க்கு அன்லிமிடெட் பிரியாணி பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. சரியா நான் போன டைமுக்கு டபுளா அந்த பிரியாணி எல்லாம் காலி பண்ணி கொஞ்சமா தான் வச்சிருந்தாங்க. சரி இதுக்கு மேல வெயிட் பண்ண அந்த பிரியாணி காலி ஆயிரும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பிளேட் பாத்தீங்கன்னா போட சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு வாளியில வச்சு அதுக்கு மேல பிரியாணியை போட்டு ஒரு முட்டைன்னு வச்சாங்க. அது கூடவே கொஞ்சமா வெங்காயம் பச்சடி வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரியாணி மேல கொஞ்சமா சால்னாவும் ஊத்துனாங்க. அதுக்கப்புறம் அந்த சிக்கன் பீஸ் கொஞ்சமா எடுத்து வச்சா செம்ம சாப்பிட்டா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த பிரியாணிக்கு கொஞ்சோண்டு முட்டையும் வெங்காயம் பச்சடி சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் பாத்தீங்கன்னா சும்மா அடிப்பொலியா இருந்துச்சுங்க. இந்த கடையில அவங்க பிரியாணி செல் பண்ற டைமிங் என்னன்னு கேட்டீங்கன்னா காலையில பதினோரு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள போனீங்கன்னா கண்டிப்பா உங்க கடையில பிரியாணி ட்ரை பண்ணலாம். அந்த டைமுக்கு மேல போனீங்கன்னா கண்டிப்பா பிரியாணி காலி ஆயிரும். இவங்க கிட்ட பிரியாணி மட்டும் இல்லாம எக் ரைஸ், சிக்கன் ரைஸ், சில்லிலாம் பாத்தீங்கன்னா செல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பெண்ணகரத்துல இந்த கடையில எவ்வளவு பேர் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.